எல்லாரும் மும்பரமாக இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. பட் இந்த வீடியோ வந்து இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தாலோ, இல்லைன்னா பிரேக்கில் பார்த்தாலோ, இல்லைன்னா அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தாலோ, காலைல பார்த்தாலோ, பார்க்குற எல்லாருக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நியூசிலாந்து ஒருவேளை ஜெயிச்சாங்கன்னா அடுத்து செமிஃபைனல்ஸ் தான் இருப்பாங்க. ஒருவேளை பங்களாதேஷ் நியூசிலாந்தை போட்டு தள்ளிட்டாங்கன்னு வைங்களேன், இந்தியா பாகிஸ்தான் போட்டு தள்ளிட்டாங்கன்னு வைங்களேன், இப்போ குரூப் ஏ ஓப்பன் ஆகும் வாய்ப்பு. அதாவது செமிஃபைனல்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு 4 டீமும் இருக்கும். இது குரூப் ஆஃப் டெத்தாகவும் மாறும். பார்ப்போம் பங்களாதேஷ் என்ன பண்ணுறாங்க, பாகிஸ்தான் அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம், புரிஞ்சுப்போம், தெரிஞ்சுப்போம். பட் நான் உங்ககிட்ட கேட்குற கேள்வி ஒன்று இருக்குது. இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி 2025 முழுக்க டெக்கத்லானும் கிரிக்கானந்தாவும் சேர்ந்து உங்ககிட்ட கேள்வி கேட்டு உங்களுக்கு பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கான கேள்வி என்னன்னா, எந்த டீம் ஜெயிக்கும், நியூசிலாண்டா பங்களாதேஷா? அப்புறம் இந்த மேட்ச்சில் அதிக விக்கெட் யார் எடுப்பா? ஒருத்தவங்களா இருக்கலாம், ரெண்டு பேராலாம் இருக்கலாம். ஆனால் கமெண்ட் பண்ணுங்கள் ரொம்ப சரியாக. பார்ப்போம் எத்தனை பேர் ரொம்ப சரியாக கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் 7 பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜெனில் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி 2025 விடாமுயற்சியில் ராவல்பிண்டியில் நடக்க இருக்கக்கூடிய பங்களாதேஷ் வர்சஸ் நியூசிலாந்து மேட்சோட pre analysis and fantasy prediction give away sponsor Decathlon. உங்கள் ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்டோ இல்லை நீங்கள் ட்ராவலரோ இல்லைனா நீங்கள் ட்ரெக்கிங் போகிறவராகவோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஒரு குவாலிட்டியான எக்யூப்மெண்ட்ஸை நீங்கள் டெக்கத்லானை வாங்கலாம். டெக்கத்லானுக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருந்தாலோ இல்லை உங்கள் ஊருகளில் இருந்தாலோ, இல்லைனா நான் டிஸ்கிரிப்ஷனில் டெக்கத்லானோட லிங்க்கு கொடுக்குறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கிக்கோங்க. பிடிச்சா வாங்குங்க. நம்ம ப்ரிவியூக்குள்ளே போகலாம். So first of all New Zealand versus Bangladesh அப்படின்னாலே வந்து இல்லை 2017 சாம்பியன்ஸ் ட்ரோஃபி தான் ஞாபகத்து வரும். இப்போ அவங்க பெஞ்ச் பண்ண இருக்கிறாங்களே மஹமதுல்லா, அந்த மஹமதுல்லாவும் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்குவாடில் இல்லாத ஷகீப் ஹசன், மஹமதுல்லா ஷகீப் ஹசன் ரெண்டு பேரும் சேர்ந்து 300 ரனுக்கு மேலே சேஸ் பண்ணி நியூசிலாந்தை வெளியில் அனுப்பிடுவாங்க. செமிஃபைனல்ஸ்டாக பங்களாதேஷ் இருப்பாங்க. ஸோ எனக்கு பங்களாதேஷ் நியூசிலாண்டில் டக்குன்னு எனக்கு அந்த மேட்ச்லாம் ஞாபகத்துக்கு வரும். அப்படி ஒரு அடி அடிப்பாங்க, அந்த மாதிரி ஒரு அடி அடிப்பாங்க. அப்போ ஒரு ப்ரைம் ஒரு நியூசிலாந்து டீம் இருந்த ஒரு பவுலிங் அட்டாக்கு அகேன்ஸ்டாக அடிப்பாங்க. பட் இப்போ அந்த பங்களாதேஷ் அந்த மாதிரி ஒரு மேஜிக் பண்ண முடியுமா? ராவல்பிண்டியில் பண்ணுவாங்களா? Rawalpindi pitch report, weather report, toss report. ராவல்பிண்டினா நான் எதிர்பார்க்கிறது ரோடு, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் லைட்டாக நோண்டி விட்டுருவாங்க. நடந்துச்சு இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக, இங்கே தான் ஆடினாங்க, குத்தி விட்டாங்க, ஃபேன்லாம் போட்டு விட்டாங்க. அந்த மாதிரி கூட கிடைக்குமா? அப்படி ஒன்று கிடைச்சா பங்களாதேஷுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, ஏன் நியூசிலாந்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எப்படி வாய்ப்பு இருக்குது? ஸோ பேசுவோம். பிளேயிங் லெவல் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீம்லேயும் பெருசாக மாற்றம் இருக்காது. இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பின்னர் அவங்க ஆட் பண்ணுவாங்களான்னு எனக்கு தோணுது. ஆனால் யாருக்கு பதிலாக யார் இன்னொரு ஸ்பின்னர் இருந்தால் பெட்டராக இருக்கும்னு எனக்கு தோணுது பங்களாதேஷ் சைட்லேருந்து. அது ஒரு வேளை தன்சீமை எடுத்துட்டு, ஏன்னா டஸ்கின் ஃபிஸ் இருக்காங்களே, இல்லை நீங்கள் ஃபிஸ்ஸை கூட எடுத்துட்டு தன்சீமோ தஸ்கினோ போவாங்களா? எனக்கு அதுதான் தோணுது. ஒரு ஸ்பின்னர் ஸ்டார்ட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இல்லை மஹமூதுல்லாவை ஆட வச்சாங்கன்னா மிராஸ் எங்கே ஆடுவார்? ஜக்கரலியா ஆல்ரெடி கீழே தானே வந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ தெரியல. ஆனால் எனக்கு என்னமோ ஒரு ஸ்பின்னர் ஏதோ ஷார்ட்டுன்னு எனக்கு தோணுது. இது பங்களாதேஷ் பக்கம். நியூசிலாந்து பக்கத்தில் எதுக்கு அவங்க மாற்றணுங்கிற கேள்வி தான் வைப்பாங்க. ஏன்னா அவங்க பங்களாதேஷுக்கு அகேன்ஸ்டாக இந்த லெவன்ஸோட போகிறதே ரொம்ப சரியாகவும் இருக்கும். ஏன் அப்படிங்கிறத இதை இப்போ நான் சொல்கிறேன் பாருங்களேன். பேட்டில் நேருக்கு நேரில் ஸோ பார்க்க வந்திருக்கிறீங்க. ஸோ அப்படிங்கும்போது இங்கே பாருங்கள், பங்களாதேஷிஸ் வந்து ஸ்பின்னர் ரொம்ப நல்லா ஆடுறவங்க, ஃபாஸ்ட் பவுலிங்கும் ஒரு மாதிரி புல் நல்லா ஆடுறவங்க. என்ன அந்த இன்ஸ்விங் அவுட் ஸ்விங் அதில் மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. மற்றபடி இப்போ இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக பாருங்கள், அக்சரையோ ஜடேஜாவையோ குல்தீப் யாதவையோ ஃப்ரண்ட் ஃபுட்டில் வந்து அங்கே ஸ்வீப்பு ஆடுறதுலையோ டிஃபென்ஸ் வைக்கிறதுலையோ வந்து அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் அவங்களுக்கு இருந்ததே இல்லை. இந்த பக்கம் நியூசிலாந்தில் நீங்கள் சாண்டர், அதுக்கப்புறம் பிரேஸ்வெல், கிளென் ஃபிலிப்ஸ் இவங்க எல்லாரும் இப்போ இவங்க 3 பேரும் வந்து கிட்டத்தட்ட பாகிஸ்தானில் குடியிருந்து பாகிஸ்தானில் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்பின்னை இவங்களால ஆடிட முடியும் கூட வச்சுக்கோங்க பங்களாதேஷ். பட் வில்லியம் ஓரோர்க்கு, அதுக்கப்புறம் மேட் ஹென்ரி, நேத்தன் ஸ்மித், இந்த 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு கீ. இந்த 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸும் இப்போ அன்றைக்கி இந்தியா வந்து 5க்கு 35 பண்ணாங்களா, அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸ் அக்சர் பட்டேல் ஒரு கேட்ச் ஒன்று விட்டாங்க, குல்தீப் யாதவ் ஒரு கேட்ச் ஒன்று விட்டாங்க. 7 விக்கெட் விழுந்திருக்கணும், 100க்குள்ளே சரிஞ்சிருக்கணும், மிஸ் ஆயிடுச்சு. அந்த விஷயத்த, அது இந்தியா விட்ட விஷயத்த இங்கே வந்து இங்கே வந்து நியூசிலாண்டால பண்ண முடியுமா? பண்ண முடியலாம். நேத்தன் ஸ்மித்தோட பவுலிங் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. வில்லியம் ஓரோர்க்கு ரொம்ப டேஞ்சராக இருக்கிறாரு. மேட் ஹென்ரி ரொம்ப ஒரே ஆளாக தூக்கி சுமந்துட்டு இருக்காரு. ஸோ இந்தியா நீங்கள் பண்ணலை, எனக்கு தெரியும் நியூசிலாந்து பண்ணுவாங்களோன்னு எனக்கு தோணுது. பார்ப்போம். பட் ராவல்பிண்டி ரோடில் என்ன பண்ண போகிறாங்கிறத ஒரு கேள்வியாகவே இருக்குது. ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாலும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க, எங்களை ரன்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்னாலும் நியூசிலாண்டெல்லாம் பண்ணுவாங்க, ஒரு யோசிச்சு பண்ணுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு ஷண்டோவோ அதுக்கப்புறம் சௌமியாவோ தன்சீதோ இந்த டாப் 3 இருக்காங்களா, அடிக்கிறவங்க தான், செம்ம அடிக்கிறவங்க தான். ஹீரோயே சொல்லியிருந்தாரு, எனக்கு ஒருவேளை ஹாம்ஸ்ட்ரிங்லாம் நீங்கள் நானும் அடிச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ ஒன்று நியூசிலாந்தை உடைக்கணும், நியூசிலாந்தை பொழக்கணும். ஆஸ்திரேலியா ஒன்று பண்ணுவாங்க, நியூசிலாண்டோட பவுலிங்கை சரமாரியாக அடிப்பாங்க, சரமாரியாக துப்பாக்கி சூடுங்கிற மாதிரி துப்பாக்கி சூடு நடத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி பங்களாதேஷ் பண்ணணும். அதை பண்ணுவாங்களா பார்ப்போம். பங்களாதேஷோட பேட்டிங் வர்சஸ் நியூசிலாண்டோட ஃபாஸ்ட் பவுலிங். அதுக்கப்புறம் நான் செகண்டரியாக ஸ்பின்னு நான் வைக்கிறேன். இனிஷியலாக 3 விக்கெட் எடுத்துட்டாங்க, அந்த மூவ்மெண்ட் வச்சு எடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸ் வச்சு ஒன்று பண்ணலாம். அந்த ஸ்பின்னர்ஸ் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தானில் ஒரு 300 அடிக்கிறாங்க, 250க்குள்ளே சுருட்டுறாங்க. அது பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி தான். சரி அடிச்சிட்டாங்க பங்களாதேஷ், அப்புறம் திரும்பி ரிப்ளை கொடுக்கறதுக்கும் நியூசிலாண்டால முடியுது. ஓகே, போன மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா தன்சீத், சௌமியா சர்கார், ஷண்டோ எல்லாரும் புவர், ரஹீம்லாம் டக்கு. ஸோ மெஹதி ஹசன் மிராஸ், முஷ்பிகுர் ரஹீம், ஷண்டோ இவங்கெல்லாம் ஆடாமலே, இப்போ சௌமியா சர்கார்லாம் எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட், இவங்கெல்லாம் ஆடாமலே இவங்களால ஒரு 200 ரன் அடிக்க முடிஞ்சது. சான்சஸ் கிடச்சி ஒரு 200 ரனுக்கு மேலே அடிக்க முடியுது. ஸோ இவங்க திரும்ப இந்த மேட்ச்சில் ஒரு மாதிரி நல்லா விளையாண்டாங்கன்னாலே ஒரு நல்ல ஸ்கோர் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன் ஒன்று.
அதுக்கப்புறம் நியூசிலாண்டோட பேட்டிங் வர்சஸ் பங்களாதேஷோட ஸ்பின்னு. ஸோ நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் இப்போ will young spinner நல்லா ஆடுவார், reverse sweep sweep. Devon Conway spinner ரொம்ப நல்லா ஆடுவார், reverse sweep sweep. Kane Williamson sweep reverse sweep நல்லா ஆடுவார், இல்லை ஸ்வீப் நல்லா ஆடுவார்னு வச்சுக்கோங்களேன். கிளான்ஸ் லெக் கிளான்ஸ் நல்லா ஆடுவார். டேரில் மிச்சல் ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுறது தான் அவரோட ட்ரெயில் மார்க் ஷாட்டு. டாம் லேத்தமும் ஸ்பின் எப்படி ஆடுவார்னு சொல்ல தேவையில்ல. கிளென் ஃபிலிப்ஸ் சும்மா அடிச்சு ஆடுவார். பிரேஸ்வெல்லும் ஸ்பின்னர் நல்லா ஆடுவார். ஸோ ஸ்பின் ஆடுறதுக்கான பவுலர்ஸ் இவங்க கிட்ட நிறைய இருக்கிறாங்க. கேன் வில்லியம்சனுக்கு நசீம் ஷா போட்ட பால் சூப்பரான பால். அந்த மாதிரியான பால் தன்சீம் போடுவாரா? டஸ்கின் அகமது குத்தி அடிச்சு ஏற்றி போடுவார். அப்போ ஃபிஸ் வந்து கொஞ்சம் 4 ரன்ஸ் போடுவார். ஒருவேளை இவங்களோட பால் ரொம்ப மெரிட்ல இருந்துச்சுன்னா மேபி வந்து கொஞ்சம் கிவிஸை தேட வைக்கலாமே தவிர மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்பின்னர் நல்லா ஆடுறவங்க. மிராசுக்கு ஒரு டேவா அன்றைக்கி ராவல்பிண்டியில் அமைஞ்சதுன்னா நியூசிலாண்டை இவங்க காலி பண்ணலாம். ஸோ ஆன் பேப்பர்லையும் சரி, ஸ்கில் வைஸ்லையும் சரி பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து ஒரு மாதிரி டாப்பில் இருக்கிறாங்க. பட் நியூசிலாந்து இந்த மேட்ச்சில் எந்த மாதிரியான ஒரு அப்ரோச் பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க? அன்றைக்கி பாகிஸ்தான் டஃப் கொடுக்குறாங்க, 40 ஓவர் வரைக்கும் நில்லு, 200 250 அடி, திரும்பி அடுத்த 10 ஓவர் நம்ம அடிச்சிக்கலாம். 300 ப்ளஸ் வச்சாலே அது வந்து சைக்கலாஜிக்கலாக ஆப்போனண்ட்டுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அவங்க பிளானை இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதை பண்ணுன்னு. இப்போது பங்களாதேஷ் தானேன்னு அவங்க ஆட மாட்டாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் ஓகேங்களா. பங்களாதேஷ் தான் ஆட மாட்டாங்க. பட் ஆனால் வரதை எடுத்துப்பாங்க. இப்போ ஆப்கானிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு கேம் அப்ளை பண்ணாங்க, ரயன் ரிக்கல்டன் ஆன கேம், ரயன் ரிக்கல்டன் ஆன கேம், டிசோர்ஸ் ஆன கேம். அவங்க பாட்டுக்கு ரன்னுக்கு போயிட்டே இருந்தாங்க, ரெண்டு பாட்டு வந்துகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் சிங்கிள்ஸ் ரெண்டு டபுள்ஸ் ஓடிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த கண்டிஷன்ஸில் எப்படி விளையாடணும், என்ன பண்ணணும், என்ன அப்ளை பண்ணணுங்கிறது ரீட் பண்ணி நல்லா பண்ணாங்க. பட் அதை பங்களாதேஷ் பண்ணுவாங்களா, பங்களாதேஷ் அதை தடுப்பாங்களா அப்படிங்கிறதா கொஸ்டினு. ஸோ மனசுக்குள்ளே நிறைய கேள்வி இருக்குது. அதான் பங்களாதேஷோட ஸ்பின்னு நல்லாயிருக்கும், அது நியூசிலாந்து நல்லா ஆடுவாங்க, நல்லா ஆடுறவங்க இப்போ எப்படி ஆட போகிறாங்க? பங்களாதேஷ் சரிஞ்சாங்க. இப்போ நியூசிலாண்டோட ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் அகேன்ஸ்ட் நியூசிலாண்டோட பவுலிங் அட்டாக் அகேன்ஸ்ட் எப்படி ஆட போகிறாங்க? ரொம்ப சரியாக பண்ணிட்டு இருக்கக்கூடிய நியூசிலாந்தை எப்படி பங்களாதேஷ் வீழ்த்த போகிறாங்க அப்படிங்கிறது ஓடிட்டு இருக்கு. பட் நியூசிலாந்து 53% ஜெயிக்கிறதான சான்ஸ் இருக்குது அண்ட் 47% பங்களாதேஷ் ஜெயிக்கிறதான சான்ஸ் இருக்குதாங்க நான் பார்க்குறேன். பார்ப்போம். ஹெரிடோய் அண்ட் அதுக்கப்புறம் ஜக்கர் அலியோட பேட்டிங் போன மேட்ச் சூப்பராக இருந்துச்சு. மெஹதி ஹசன் மிராஸ், முஷ்ஃபிகர் ரஹீம், ஷண்டோ ஒரு வேளை நல்லா ப்ளே பண்ணி 280 அடிக்கணும் பங்களாதேஷ். 280 அடிக்க விடுவாங்களா முதல்ல நியூசிலாந்து? பாப்பை பொறுத்து இருந்து. ஸோ நியூசிலாந்து வர்சஸ் பங்களாதேஷ் மேட்சோட ஃபேண்டசி லெவன் ப்ரிடிக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஆல்ரவுண்டரில் கொட்டி எடுக்கலாம். மெஹதி ஹசன் மிராஸ், சான்ட்னர், கிளென் ஃபிலிப்ஸ், ரிஷாத் ஹுசைனை பிக் பண்ணியிருக்கேன். பேட்டிங்கில் கேன் வில்லியம்சன், ஹெரிடோய், வில்யங்கு. விக்கெட் கீப்பிங்கில் டாம் லத்தம், ஜக்கர் அலி, அப்புறம் பவுலிங்கில் டஸ்கின் அகமது, வில்லியம் ஓரோர்க்கி. என்ன cricananda எல்லாம் ரீசெண்டாக நல்லா மேட்ச்சில் விளையாட அவங்க எடுத்திருக்கேன். நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஏன்னா ஹெரிடோய் 100, அப்புறம் வில்லியங்கு 100, டாம் லத்தம் 100, ஜக்கர் அலி போன மேட்ச் நல்லா விளையாண்டாரு. கிளென் ஃபிலிப்ஸ் ஸோ நல்லா அடிக்கிறவர் பிக் பண்ணிட்டீங்க. சான்ட்னர் விக்கெட் டேக்கராக இல்லை சான்ட்னர், எனக்கு அதுதான் ஒரு பிரச்சனை. சான்ட்னர் எக்கனாமிலாம் நல்லா இருப்பார், எடுத்துருக்கிறேன். அப்புறம் ரிஷாத் ஹுசைன் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. மெஹதி ஹசன் மிராஸ் பேட்டிங்லேயாவது பண்ணி கொடுத்துருவார் நம்பிக்கை இருக்குது. கேன் வில்லியம்சன் பிக் பண்ணியிருக்கிறேன். டஸ்கின் அகமது, சான்ட்னர் மட்டும்தான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க. வில்லியம் ஒருவருக்கு எப்படியும் ஒரு 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருவாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ என்னோட டீம் இதுதான். ரொம்ப நான் பாட்டு குழப்பிக்கல, வழவழாலாம் இல்லை. பட் கொஞ்சம் கேம்பிள் போகணும் அப்படின்னா கேன் வில்லியம்சன் எடுக்காமல் நீங்கள் வேறு யாராவது ஒரு டெமோன் கன்வே வேணாலும் எடுத்து பாருங்கள். பட் என்னோட டீம் இதுதான். ஸோ பார்த்து பிக் பண்ணுங்கள். கேப்டன் வைஸ் கேப்டனை பொறுத்த வரைக்கும் கிளென் ஃபிலிப்ஸ், மெஹதி ஹசன் மிராஸ் போயிடலாமா? அண்ட் இதுதான் என்னோட டீமு. பார்த்து விளையாடுங்க அண்ட் பாயிண்ட்ஸ் எடுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களை நான் சந்திக்கிறேன், சரிங்களா? அப்புறம் மட்டும் இல்லாமல் கிரிக்கானந்தாவோட துபாயிலிருந்து இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்சோட வீலாக் வந்துக்கிட்டு இருக்கு. மறக்காமல் பாருங்கள், முழுசாக பாருங்கள்.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் 7 பால்.
போடு, IPL பாப்பியா?